ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்தேன் உம்மை பத்தி, பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உன் முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்தேன் உம்மை பத்தி, பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளியின் பார்த்தேனம்மா உன் முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. அந்தோணியர் கோவிலில் தொடங்கிட்டோம் பயணத்தை, முழுசா செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. எங்கள் ஆசை நிறைவேத்த தொடங்கிட்டோம் பயணத்தை, அழகா பார்த்தோமே அடையாறு சிறுவத்தை. அந்த கூடு ஜனங்க ஜபத்தை சொல்லுது, அந்த சந்தோஷத்துல அலையும் துள்ளுது. அந்த நீல கடலில் நீண்டு செல்லும் மீனும் கூட உயர்த்தி செல்லும், மரியே நீ வாழ்க என்றது. அந்த மீனும் வழி மறந்து வந்து நின்றது. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, நடக்கவும் முடியல நம்பிக்கையும் குறையல, ஜெபித்தேன் எழுந்தேன் அம்மாவோட அருளல. செஞ்ச பாவம் உறுத்துது உன்னுடைய மனசுல, என்னுடைய.